Hi friends, welcome back to my channel Shylu's lifestyle. இது பார்த்திங்கன்னா டூ டேஸ் vlog தான். ரெண்டு நாள் என்னோடய க்ளீனிங் ரொட்டீனும் அதுக்கப்புறமா ஒரு ரெசிபியும் போட்டிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் க்ளீனிங்க்கு என்னெல்லாம் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணுறேங்கிறது உங்களுக்கும் தெரியும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோடு வரும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா டியூஸ்டே எடுத்த vlog. Tuesday வீடெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி மாப் போட்டு விடலான்னு ஃபஸ்ட்டு ஒரு ரூமில் இருக்கிற ஸ்க்ரீனெல்லாம் எடுத்துட்டு விண்டோஸை ஃபுல்லாகவே டஸ்ட் பண்ணி விட போகிறேன். விண்டோஸ் டஸ்ட் பண்ணுறதுக்கு இது மாதிரி ஒரு டஸ்டர் வாங்கி வச்சுருக்கிறேன். நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எப்போவுமே நம்ம வீடெல்லாம் க்ளீன் பண்ணும்போது விண்டோஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டுறணும். ஏன்னா டஸ்ட் வந்து விண்டோஸ் ஓப்பன் பண்ணி விடும்போது வெளியே போயிடும். அப்படி இல்லாட்டினா அது நம்ம ரூமுக்குள்ளேயே இருக்கும்போது நமக்கு அது கோல்டு வர்றதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. அதனால் வீடு எப்போ க்ளீன் பண்ணும்போது விண்டோஸு டோரு எல்லாமே ஓப்பன் பண்ணி விட்டுட்டு பண்ணுங்கள். விண்டோஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டு டஸ்ட்டும் பண்ணி விட்டாச்சு. அதுக்கப்புறமா ஸ்க்ரீனை திரும்ப அதே இடத்துல போட்டும் விட்டாச்சு. இந்த ரூமில் அவ்வளவா க்ளீனிங் வேலை வந்து இல்லை. இது பார்த்திங்கன்னா இனியொரு ரூமில் பெட் கவரை சேஞ்ச் பண்ணி விட்டுறலான்னு ஃபஸ்ட்டு இருந்து பெட் கவரை ரிமூவ் பண்ணிவிட்டு புதுசாக பெட் கவர் தான் போட்டு விடுறேன். எல்லாராலையும் ஃபிட்டட் பெட் கவர் வந்து அஃபோர்ட் பண்ண முடியாது. அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த பெட் கவர்லேயே ஃபிட்டட் பெட்ஷீட் மாதிரியே நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். ஒரு சின்ன ட்ரிக்கு தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பெட் கவர்ஸில் நாலு கார்னர்லேயும் கொஞ்சம் துணி இருக்கும். அதை நான் இப்போ நாட் போட்ட மாதிரி போட்டுட்டு நல்லா டர்க்கின் பண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்கிறான்னா பெட்டு அடிக்கடி கலைஞ்சிட்டே இருக்கும். இப்படி பண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களோட பெட்டு வந்து ஒரு நாள் ஃபுல்லாகவே களையாமல் அப்படியே நீட்டாக மெயின்டைன் பண்ணலாம். இந்த ட்ரிக்கை நீங்களும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். கடைசியாக ஃபுல்லாகவே பெட் கவர் போட்டு விட்டுட்டு லுக்கு பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்தது.
இனியொரு டிப்ஸு பார்த்தீங்கன்னா, உங்களோட காட்டில் பில்லோஸை வந்து வைக்கும்போது ஃபஸ்ட்டு பெட்ஷீட்ஸை வச்சுட்டு அதுக்கு மேலே பில்லோஸ் வச்சிங்கன்னா நம்மளோட காட்டும் நல்லா நீட்டாக இருக்கும். ரூமும் பார்க்குறதுக்கு மெஸ்ஸியாக இருக்கிற மாதிரி இருக்காது, நீட் அண்ட் கிளியராக இருக்கும். இதையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். கடைசியாக பில்லோஸ் எல்லாம் போட்டு விட்ட பின்ன ரூமோட லுக் வந்து இப்படி தான் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் ட்ரெஸ்ஸிங் டேபிள் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. உங்ககிட்ட ரெண்டு பாக்ஸஸோ அப்படி இல்லைன்னா இது மாதிரி யூஸ் பண்ணாத பெட்டி இருந்ததுன்னா அதை தூக்கி போடாதீங்க. இந்த பெட்டி வந்து ரொம்ப நாளாக எங்கள் வீட்டில் இருக்குது. அம்மா பாத்திரக்காரருக்கு போடவே விட மாட்டேங்கிறாங்க. சரி, அது வந்து ரூமில் வச்சாலும் ரொம்ப பழசுனால ஒரு மாதிரி இருந்துச்சு. அதை என்ன பண்ணலான்னு யோசிக்கும்போது தான் ஃபஸ்ட்டு சின்னதாக இருக்கிறத வந்து கீழே வச்சுட்டு பெரிய பெட்டியை மேலே வச்சுட்டேன். அதுக்கும் கீழே ஸ்க்ராட்ச் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம அரிசியெல்லாம் வாங்கும்போது துணி பை வந்து கிடைக்கும். அதை கீழே போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த பெட்டியை வச்சு ஃபஸ்ட்டு நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற ஒரு வேஸ்ட்டு ஷால் இருந்ததுன்னா அதை போட்டுட்டு அதுக்கும் மேலே நீட்டாக இருக்கிறதுக்கு வேண்டி நல்ல ஒரு கிளாத் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது மாதிரி போட்டுட்டு சைட்ஸில் இது மாதிரி எக்ஸ்ட்ரா துணி இருக்கும், அதை நல்லா இது மாதிரி ஃபோல்ட் பண்ணி ஒரு சேஃப்டி பின் வச்சு பின் பண்ணிடுங்க. இதே மாதிரி அந்த சைடும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக அப்போவே வீட்டில் உள்ள பொருளை வச்சு நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட இது மாதிரி பெட்டி இல்லைன்னா சாதா பாக்ஸஸ் எல்லாம் கிடைக்கும், அதுலேயும் வச்சு ட்ரை பண்ணலாம். இதுக்கு மேலே தான் நாங்கள் வந்து மிரர் மாட்டியிருக்கிறோம். அதனால என்னோடய டெய்லி யூஸ் பண்ணுற எல்லா மேக்கப் ஐட்டம்ஸும் இது மேலே தான் வச்சுருப்பேன். அதுக்கப்புறமா ஒரு சின்ன டிப்ஸ் பார்த்திங்கன்னா, நம்மளோட எப்போவுமே மேக்கப் பண்ணுற இடத்துல இது மாதிரி சின்னதாக ஒரு பாட்டில் வச்சுக்கோங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தலையெல்லாம் சீவும்போது முடியெல்லாம் கீழே விழுந்துகிட்டே இருக்கும். அது ஒரு மாதிரி ஆக்வேர்டாக இருந்துகிட்டே இருக்கும். எனக்கு பர்ஸ்னலாக வீட்டுக்குள்ளே முடி இருந்ததுன்னா பிடிக்காது. அதனால் இது மாதிரி ஒரு பாக்ஸஸ் வச்சிட்டோம்னா நம்ம தலையெல்லாம் சீவின உடனேயே அப்படியே அந்த முடி எடுத்து இந்த பாக்ஸில் போட்டு வச்சிடலாம். அப்போ வீட்டுக்குள்ளே முடியெல்லாம் கிடக்கிறத அவாய்ட் பண்ணிடலாம். இது பல்க் ஆகும்போது நம்ம வேஸ்ட்டில் தூக்கி போட்டுடலாம். அதுக்கப்புறமா இது மாதிரி சாரீ பாக்ஸஸ் எல்லாம் கிடச்சிதுன்னா தூக்கி போடாதீங்க. அதையெல்லாம் வச்சு நம்ம சின்னதாக ஒரு மேக் ஓவர் பண்ணிக்கலாம். என்னோடதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுடரு, அதுக்கப்புறம் நான் தினமும் யூஸ் பண்ணுற க்ரீம்ஸு, சின்ன சின்ன சேஃப்டி பின்ஸு, கிளிப்ஸு இது எல்லாமே அந்த பாக்ஸில் சின்ன சின்னதாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிறேன். இது மாதிரி நீங்களும் அரேஞ்ச் பண்ணி வச்சிங்கன்னா நீட்டாக இருக்கும், ஒரே இடத்துல இருக்கும். நம்ம போனோன்னே நமக்கு தினமும் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இருக்கும். ரூமெல்லாம் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி நீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாப் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வீடு ஃபுல்லாகவே மாப் போட்டாச்சு. எப்போவுமே நம்ம வீடை நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருந்தோம்னாலே வீட்டுக்குள்ளே ஒரு பாசிட்டிவ் வைப்பு கிடைக்கும். நம்மளுக்கு வீடெல்லாம் க்ளீனாக இல்லாதப்போ நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். அதனால் வீட்டை எப்போவுமே நீட் அண்ட் க்ளீனாக வச்சுக்குவோம். மாப் போட்டு விட்டுட்டு நல்லா ட்ரை ஆன உடனே வாஷ் பண்ணி வச்சுருந்த மேட்ஸ் எல்லாம் போட்டு விட்டாச்சு. வீடெல்லாம் மாப் போட்டுட்டு இந்த ட்ரை மேட்டில் கால் வைக்கும்போது சூப்பராக இருக்கும். அந்த ஃபீல் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா இது பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டேலேருந்து விலாக் ஸ்டார்ட் ஆகுது. ஃபஸ்ட்டு டே வாஷ் பண்ணி வச்சுருந்த சோஃபா கவர் எல்லாமே நல்லா காஞ்சிருச்சு. சோஃபா கவர் எல்லாமே சோஃபாவில் போட்டு அரேஞ்ச் பண்ணி விட்டாச்சு. நம்ம மோஸ்ட்டாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற இடம்னு பார்த்திங்கன்னா ஹால்லேயே தான் இருக்கும். அந்த ஹாலில் உள்ள சோஃபாஸும் சோஃபா கவரெல்லாம் நீட்டாக இருந்தால் தான் நமக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ண முடியும். அதனால சோஃபா கவர் எல்லாமே நீட்டாக க்ளீனாக எப்போவுமே வச்சுக்குவோம். இது பார்த்திங்கன்னா ஈவினிங் தான் செஞ்சிட்ருந்தேன். சோஃபா கவர்ஸ் எல்லாமே நல்லா நீட்டாக க்ளீனாக அரேஞ்ச் பண்ணி விட்டுட்டு கடைசியாக லுக் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு ரெசிபி செஞ்சுருந்தேன், அந்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான கடலை மாவே யூஸ் பண்ணாமல் ஒரு பக்கோடா செய்யலாம். அது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம்.
பக்கோடா செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு மாவை எடுத்துக்கலாம். மாவை ஏன் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருக்குறோன்னா, ஃப்ரிட்ஜில் மாவை வைக்கும்போது எறும்பு பூச்சியெல்லாம் வராமல் இருக்கும். அதனால தான் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்குறோம். இன்றைக்கி கடலை மாவே யூஸ் பண்ணாமல் தான் பக்கோடா செய்ய போகிறோம். அதுக்கு மைதா மாவும் அரிசி மாவும் மட்டும்தான் நான் எடுத்துருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு வெங்காயம் வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடி மேலே ஒரு சின்னதாக ஒரு ஒயிட் கலரில் இருக்கும் அந்த நெட்டி பாகத்தை கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா எவ்வளவு நம்மளால் பொடியாக கட் பண்ண முடியுமோ அவ்வளவு பொடியாக வெங்காயத்தை நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
வெங்காயம் கட் பண்ணும்போது கண்ணில் தண்ணி வராமல் இருக்கிறதுக்கு என்ன டிப்ஸுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ஹாஃப் வெங்காயத்தை அறுக்கும்போது இன்னொரு ஹாஃப் இருக்கும். அதை நம்மளோட நைஃபுக்கு முன்னாடி குத்தி வச்சிட்டோம்னா நம்ம வெங்காயம் கட் பண்ணும்போது வேகம் கண்ணிலிருந்து தண்ணி வராது. இந்த டிப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வெங்காயம் ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா நமக்கு எவ்வளவு மைதா மாவு வேணுமோ மைதா மாவு வந்து போட்டுக்கலாம். மைதா மாவு ஹெல்தி இல்லை தான், ஆனால் மந்த்லி ஒன்ஸ் இப்படி செஞ்சு சாப்பிட்றதுனால ஒன்றும் ஆகாது. மைதா மாவு நமக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக அரிசி மாவு போட்டுக்கலாம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிறிஸ்பினஸ் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு, மிளகாய் தூள் சேர்த்திக்கலாம். நான் இன்றைக்கி மிளகாய் வந்து யூஸ் பண்ணல, மிளகாய் தூள் தான் போட்டிருக்கிறேன். கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்திட்டு கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயமும் கருவேப்பிலும் அப்படியே சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இந்த டைமில் தண்ணி வந்து சேர்த்தாதீங்க. ஏன்னு பார்த்தா வெங்காயத்தில் கொஞ்சமாக ஈரப்பதம் வந்து இருக்கும். நம்ம முதல்லையே தண்ணியை சேர்த்தி மிக்ஸ் பண்ணோம்னா ஏ வெங்காயத்தில் உள்ள ஈரத்தன்மையும் படும்போது மாவு வந்து ரொம்ப தண்ணியாட்டாயிரும். அதனால் ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நமக்கு எவ்வளவு தண்ணி வேணுமோ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கன்சிஸ்டன்சி பார்த்து பார்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பக்கோடைக்கு வந்து எப்போவுமே பிச்சு போடுற பதத்தில் தான் இருக்கணும். இப்படி ஊற்றுற மாதிரி இருக்கக்கூடாது மாவோட கன்சிஸ்டன்சி. மாவை நல்லா பெசரி எடுத்துக்கலாம். நான் இப்போ காணிக்கிற கன்சிஸ்டன்சி தான் பக்கோடைக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்படி எடுத்து போட்டோம்னா பால் மாதிரி கரெக்டாக விலகணும். மாவெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ பொரிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் மாவு மிக்ஸ் பண்ண உடனேயே பக்கோடா போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நீங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒன் ஹவரெல்லாம் அப்படியே விட்டுட்டு போட்டிங்கன்னா இன்னியும் நல்லா பெருசு பெருசாக பால் மாதிரியே பக்கோடா கிடைக்கும். பக்கோடா போடுறதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். வீட்லேயே ஆட்டின தேங்காய் எண்ணெய். கடைசியாக பக்கோடையெல்லாம் போட்டுட்டு நல்லா திருப்பி விட்டுக்கலாம். எப்போவுமே எண்ணெய் பலகாரம் செய்யும்போது ஃப்ளேமை வந்து ஃபுல்லில் தான் வச்சு செய்யணும். சிம்மில் வச்சு செஞ்சோம்னா எண்ணெய் வந்து நிறைய குடிக்கும். அதனால ஃபுல்லுலேயே வச்சு செய்யுங்க. பக்கோடா ஃபுல்லாக ரெடி ஆயிருச்சு. அதை எடுத்து மாற்றியாச்சு. பக்கோடா வந்துட்டு நல்லா சாஃப்டாக கிறிஸ்பியாக வந்திருந்தது. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட வீடியோ முடிஞ்சாச்சு. நாளைக்கு இன்னொரு புதிய வீடியோவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன்.